இந்த விஷயத்த நம்மள நிறைய பேர் மறந்துருக்க மாட்டீங்கன்னு நினைக்கிறேன். எந்த விஷயம்னு கேட்குறீங்களா? அதாங்க, கொஞ்ச நாளைக்கு முன்னாடி சென்னை அரசு பள்ளியில சர்ச்சைக்குரிய வகையில பேசி கைதான ஆன்மீக பேச்சாளர் Mahavishnu பத்தி தான் பேசிட்டு இருக்கேன். அப்போ அவர் தப்பிச்சு வெளிநாட்டுக்கு போனாருன்னாங்க, அவரை கைது பண்ணாருன்னு சொன்னாங்க, இப்படின்ட்டு நிறைய விஷயம் அந்த டைம்ல போயிட்டு இருந்தாலும் இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா அவரை பத்தின எந்த விஷயமும் இல்லை, கப்பு சப்புன்னு சைலண்டாக தான் போயிட்டு இருக்கு. பட் இருந்தாலும் பாருங்களேன், திருப்பூர்ல தான் நடத்தி வந்த பரம்பொருள் அறக்கட்டளையை மூடுறதா இவர் சொல்லியிருக்கிறாரு. அது மட்டும் இல்லைங்க, அறக்கட்டளைக்கு இனிமே எந்த பணமும் அனுப்பாதீங்க, அந்த கட்டமைப்பு இனி இயங்காது அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. இது தொடர்பா அவர் வெளியிட்டு இருக்கக்கூடிய அறிக்கையில என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, என் உயிரும் உள்ளமும் கலந்த பரம்பொருள் அறக்கட்டளையை முடிவுக்கு கொண்டு வருகிறேன். இந்த வார்த்தைகளை எழுதும் போது என் உள்ளத்தில் நிம்மதி மட்டுமே இருக்கிறது. இது வேதனை கொண்ட முடிவல்ல, என் சொந்த ஆன்மீக வளர்ச்சியை கருத்தில் கொண்டு எடுத்த ஒரு தெளிவான தீர்மானம். கடந்த பல வருடங்களாக பரம்பொருள் அறக்கட்டளை இறை அருளால் என் வழியாக பெரும்பாலும் இயற்கையாகவே உருவாக்கி லட்சக்கணக்கான மக்களின் வாழ்க்கையை மாற்றியது. அந்த மாற்றங்களின் பின்னால் நான் இல்லை, பரம்பொருள் மட்டுமே இருந்தது. அதற்கும் எனக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை. இப்போது நான் ஒரு புதிய புள்ளியை அடைந்திருக்கிறேன். என் உள்ளத்தில் மௌனம், அமைதி மற்றும் பரிபூரண நிலை என்னை எல்லா வெளியிலான கட்டமைப்புகளிலிருந்தும் விலகச் சொல்கிறது. நான் ஒரு அமைப்பின் தலைவராக இருக்க வேண்டிய கட்டாயம் எனக்கில்லை என்று கருதுகிறேன் அப்படின்ட்டு சொல்லியிருக்கிறாரு. அது மட்டும் இல்லைங்க, அவர் மேற்கொண்டு என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, உண்மையான அருள் அமைப்பில்லாமலேயே இயங்குகிறது. அதனால் நான் எந்த ஒரு நெருக்கடியாலும் அல்லாமல், எந்த ஒரு வெளிப்பட்ட காரணத்தாலும் அல்லாமல் என் சொந்த ஆன்மீக வளர்ச்சிக்காக பரம்பொருள் அறக்கட்டளையை மூடுகிறேன். இனிமேல் பரம்பொருள் அறக்கட்டளையின் வங்கி கணக்கிற்கு எந்த பணமும் அனுப்ப வேண்டாம். அந்த கட்டமைப்பு இனி இயங்காது. உங்கள் அன்பும் நம்பிக்கையும் நான் உள்ளத்தில் உணர்கிறேன் அப்படின்ட்டு அவர் சொல்லியிருக்கிறாரு. என்ன ஆச்சுன்னு தெரியலையே, எந்த பிரச்சனையும் இல்லைன்னு சொல்றாரு. ஆனா திடீர்னு மூடுறேன்னு சொல்றாரு. அடுத்த கட்டத்துக்கு இவர் போயிட்டுன்னு சொல்றாரு. இது உண்மையிலே இவர் வந்து தெளிவான முடிவை இவருக்காக எடுத்ததா இல்லை ஏதாவது அழுத்தத்தின் அடிப்படையிலா எடுத்ததா அப்படின்ட்டு நமக்கு எதுவும் புரியல. பட் அவர் க்ளோஸ் பண்ணிட்டேன் அப்படின்றத மட்டும் சொல்லியிருக்கிறாரு.